அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மலர் கண்காட்சிக்கு தயாராகி வரும் கொடைக்கானல் பிரைண்ட் பூங்கா. மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் வருடம்தோறும் ஏப்ரல் மே மாதங்களில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வருகை புரிவார்கள். பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்களில் நிலவும் காலநிலைக்கு வெயிலில் தாக்கத்தை தணிக்கும் விதமாக கொடைக்கானலுக்கு குளு குளு குளிரினை அனுபவிக்க வருவது வழக்கம். இந்நிலையில் அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சிக்கு தயாராகும் விதமாக இன்று தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் நடவு செய்யும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நடவு பணியானது ஏழு முதல் பத்து நாட்கள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் நடவு செய்தால் ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் பூக்கள் மலரும் என தெரிவித்துள்ளனர். நடவு செய்யப்பட்ட சால்வியா, லில்லியம், அனிபா காலம், ஆல்சோமீடியா, ஆஸ்டர் வெள்ளை மற்றும் இளம் சிவப்பு வண்ணங்களில் செடிகள் நடவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் இரண்டாம் கட்ட நடவு பணியும் மூன்றாம் கட்ட நடவு பணி பிப்ரவரி மாதத்தில் நடவு பணி நடைபெறும் எனவும் இதில் இருபது வகையான மலர் நாற்றுகள் நடவு செய்யப்படுகிறது. மொத்தம் இந்த வருடம் மலர் கண்காட்சிக்கு இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் மலர் செடிகள் நடவு செய்ய போவதாக தெரிவித்தனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் பிரைண்ட் பூங்காவில் அறுபத்தி ரெண்டாவது மலர் கண்காட்சிக்கான முதற்கட்ட மலர் செடிகள் நடவு பணி வந்து ஆரம்பிச்சிருக்கு. இன்று இதில் முதல் கட்டமாக வந்து ஆறு வகையான மலர் செடிகளை வந்து நடவு பணியில் வந்து ஈடுபடுத்தி இது ஒரு ஏழு நாள்லேருந்து பத்து நாள் வரைக்கும் நடவு பணி வந்து நடக்கும். இது வந்து மலர்கள் வந்து பூப்பது வந்து ஏப்ரலினுடைய ரெண்டாவது வாரத்தில் வந்து பூக்கும் நிலையில் வந்து இருக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் இரண்டாவது வகையான நடவு பணி வந்து ஜனவரி மூணாவது வாரத்தில் வந்து ஆரம்பிக்கும். அதுவும் வந்து மலர் கண்காட்சிக்கு ஏற்ற மாதிரி ஏப்ரல் மேல வந்து பூத்து குலுங்கக்கூடிய சூழல் உண்டாகும். மூன்றாம் கட்ட நடவு பணி வந்து பிப்ரவரி மாதம் வந்து ஒரு இருபது இருபத்தி நாலுக்குள்ளே வந்து நடவு பணி நடக்கும். அதில் இருபது வகையான மலர் செடிகள் வந்து நடவு செஞ்சு அதுவும் வந்து மலர் கண்காட்சிக்கு வந்து தயார் நிலையில் வந்து பூத்து குலுங்கக்கூடிய சூழல் உண்டாகும். இந்த வருடம் தோராயமாக வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் மலர் செடிகள் வந்து நமது பிரைண்ட் பூங்காவில் வந்து நடவு மேற்கொண்டு பூத்து குலுங்கக்கூடிய சூழல் வந்து உண்டாக்கப்படும் என்பதை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ ஆரம்பித்தது வந்து சால்வியா, டெல்ஃபினியம், லில்லியம், ஆர்னித்தோகேலம், அல்ஸ்ட்ரோமெரியா, ஆஸ்டரில் வந்து ஒயிட் அண்ட் பிங்க், இதெல்லாம் வந்து இப்போ நடவு பணி வந்து ஆரம்பிச்சிருக்கோம் முதற்கட்டமாக.